ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் உச்ச நடிகையாக இருந்தவங்க நடிகை சரிதா. குடும்ப பாங்கான இவங்களுடைய நடிப்பு எல்லாரையுமே சொக்க வைக்கும் வகையில் இருக்கும். தெலுங்குல பாலச்சந்தருடைய மரோ சரித்ரா படத்தில் கமலுக்கு ஜோடியாக அறிமுகமாகி tamil, தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் அப்படின்ட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பதினாறு வயசு இருந்தபோது வெங்கட சுப்பையா அப்படின்றவர் கூட முதல்ல திருமணம் நடந்தது. இது ஆறு மாதம் கூட நீடிக்கலை. அப்புறமா தீவிரமாக படங்களில் கவனம் செலுத்திய சரிதா அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மலையாள நடிகர் முகேஷை ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதோட சினிமாவுக்கு முழுக்கு போட்டாங்க. கணவர் மற்றும் குழந்தைகளை கவனிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் முகேஷா மிதுல் தேவிகா அப்படின்ற பரதநாட்டிய கலைஞரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க கூட குடும்பம் நடத்தி வந்தாரு. இதனால ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க. இதனைத் தொடர்ந்து சரிதா கடந்த ரெண்டாயிரத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா இந்த வழக்குகளில் முகேஷ் மட்டும் ஆஜராகல. இதனால நடிகை சரிதா தன்னுடைய ரெண்டு மகன்களையும் அழைச்சிக்கிட்டு துபாய்க்கு போயிட்டாங்க. அங்கதான் இப்போ மகன்கள் கூட வசிச்சுட்டு வராங்க. சினிமா நடிகையா இருந்த சரிதாவுடைய வாழ்க்கையும் சினிமா கதையை விட பரபரப்பான திருப்பங்களை உள்ளடக்கியதா இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.